கண்ணாடியில முகத்தை பார்த்துக்கிட்டு அந்த பிம்பத்துக்கிட்ட சொல்றோம், நம்ம முறைச்சுக்கிட்டே என்னை பார்த்து சிரி, என்னை பார்த்து சிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா சிரிக்குமா? நீங்க 100 தடவை சொன்னாலும் சிரிக்காது. இப்பொழுது பிறருக்கு இந்த நிபந்தனையற்ற அன்பு நீங்க கொடுக்குறீங்களோ, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள்ல அவங்க மூளை சொல்லும், நீங்க ரொம்ப அன்பானவர் என்று. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உறவுகள் மேம்பட இந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கபத்தை பற்றியும் கபதோஷத்தை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் இருந்த ஒரு பெண்ணை பற்றி கூறுகிறேன். அந்த பெண் பேரு லூயிஸ் ஹே. கூப்பிடுவது ஹேன்னு கூப்பிடுவாங்க, அது அங்க இருக்கிற பேரு. ஹே அவள் பிறந்ததிலிருந்தே அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவு. அதனால அவளுக்கு வேண்டிய அந்த அன்பு சுத்தமா கிடைக்கவே இல்லை. ஹேக்கு 5 வயது இருக்கும் பொழுது அப்பா அம்மா சண்டை போட்டு அப்பா பிரிந்து விடுகிறார், போய் விடுகிறார். அப்ப தாயின் அரவணைப்புல இந்த பொண்ணு வளருது. சில வருடங்கள் கழித்து அம்மாவுக்கு இன்னொரு ஒரு திருமணம், ஒரு வசதியான ஒருத்தர், அவரோட திருமணம் ஆகுது. அவரும் திருமணமாகி விவாகரத்து ஆனவர். அவரோட போய் வாழ்றாங்க. அவளுக்கு புதிதாக ஒருத்தர் வந்திருக்காரு, அமைஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன செய்யறாரு, இந்த ஹே கிட்ட ரொம்ப கொடூரமாக நடந்து கொள்கிறார். அதை அடிக்கிறது, வசைமொழியால திட்டுறது, இதே போன்று செய்ய செய்ய அவளுக்கு அவர் மீது ஒரு பெரிய வெறுப்பே ஏற்படுகிறது. இவ கொஞ்சம் கொஞ்சமா பொறுத்து பார்க்கிறா, அவர் செய்யற கொடுமைகளெல்லாம் தாங்குறா. ஆனா 14 வயது இருக்கும்போது ஒரு நாள அம்மா கிட்ட சொல்லுது, அம்மா இந்த ஆளை கட்டிக்கிட்டு ஏம்மா இப்படி அழுகுறீங்க, எனக்கு இப்படி இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்த பண்ணிட்டே இருக்காரு, நான் உங்கள்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறேன், அம்மா இந்த ஆளை விட்டுட்டு வாங்கம்மா, இந்த வளர்ப்பு அப்பா எனக்கு பிடிக்கலை, நம்ம தனியாக போய் இருக்கலாம் என்று சொன்னதுமே அம்மா சொல்லிட்டாங்க, இல்லைம்மா எனக்கு அவரை விட்டா ஆதரவு கிடையாது, அதனால உனக்கு வேணும்னா நீ தனியாக போயிடு, என்னால் அவரை விட்டுட்டு வர முடியாது என்று சொல்லிட்டாங்க. அப்போ அவளுக்கு அவ்வளவு அம்மா மேலே ஒரு கவலை. பாரு, நமக்கு அம்மாவுக்கு கைவிட்டுட்டாங்க, அந்த அப்பா தான் கைவிட்டுட்டார்னு பார்த்தா இப்போ அம்மாவும் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி அவங்க சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறம் படிப்பதற்கு கையில் காசு கிடையாது. இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு அவங்க அதுலேருந்து சம்பாதிக்கிறாங்க.
சம்பாரிச்சுட்டு ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் சொல்கிறார், அம்மா நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற, ஹே நீ ஏன் இந்த மாடல் அழகியாக மாறக்கூடாது, விளம்பரங்களுக்கெல்லாம் நீ போஸ்ட் கொடுத்தீன்னா நடிச்சினா உனக்கு நல்லா காசு வரும் என்று சொன்னதுமே அவள் அதைத்தான் செய்தாள். அவர் ஒரு மாடல் அழகியாக மாறினாள். அதுலேருந்து கொஞ்சம் காசெல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு இந்த பெண் மீது காதல் ஏற்பட்டது. ரெண்டு பேரும் திருமணம் ஆனதுமே கிட்டத்தட்ட 2 வருடங்கள் தான் அந்த திருமணம் நிலைச்சுது. ஏன்னா அது சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா சண்டை போட்டது தானே பார்த்தது. அதோட love மேப் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஆகவே ஒரு கொஞ்ச நாளைக்கு மட்டும் அவரோடு நன்றாக இருக்க முடிந்தது. அதன் பிறகு அவர்களுக்குள்ள ஒரு உறவு வந்து கசந்து போயிற்று. அப்போ 2 வருஷம் கழிச்சு அங்கேயும் டிவோர்ஸ் ஆன பிறகு இந்த பொண்ணு வேற ஒரு வாடகை வீட்டில் தங்கிட்டு அதுக்கு ஏற்கனவே வந்த வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அடுத்து ஒரு வேலை தேடணும், இந்த மாதிரி ஒரு நிலை. அப்போ வீட்டில் இருக்கும் பொழுது அதற்கு பயங்கரமான ஒரு அடிவயிறு வலி ஏற்படுகிறது, பயங்கரமான வலி. அப்போ டாக்டர்கிட்ட போகிறாங்க. ஹே வந்து செக் பண்ணிட்டு சொல்றாரு, என்னம்மா இவ்வளோ லேட்டாக வந்திருக்கிற, உனக்கு இருக்கிறது கேன்சர், அதுவும் 4வது கட்டத்தில் இருக்குது உன்னோட கேன்சர், இதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஏனென்றால் உன்னுடைய அடி வயிற்றுல எல்லா அவயங்களிலும் கேன்சர் இருக்குது, கிட்னியிலிருந்து எல்லா அவயங்கள்லையும் கேன்சர் இருப்பதனால எங்களால் அதெல்லாம் வெட்டி எடுக்க முடியாதுல்ல, எல்லா அவயங்களும் எப்படி எடுக்க முடியும்? ஆகவே அப்போ அது கேட்டுச்சு, டாக்டர் அப்போ எனக்கு எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க முடியும்? அவர் சொன்னார், மிஞ்சி போனால் ஒரு 6 மாதங்கள் உன்னால் உயிரோடு இருக்க முடியும், அதுக்குள்ளே. ஏன்னா இந்த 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 கேன்சர் ஆனது அது கொஞ்சம் கொஞ்சமாக பல இடத்துக்கும் பரவிக்கிட்டே இருக்குது, அதனால் நீ இறந்து விடுவாய் என்று சொன்னதுமே அவளுக்கு என்னாச்சு, அவள் கட்டியிருந்த அந்த கனவு கோட்டையெல்லாம் தகர்ந்துச்சு. வீட்டுக்கு போயிட்டு அது அது மனசில் நினைச்சது, ஆமாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாகிறதுக்கு பதிலாக தற்கொலை செய்து இன்னைக்கே இறந்துடலாம் என்று. அடுத்த நாள் முடிவெடுத்தது, இன்னைக்கு நம்ம தற்கொலை செய்யணும், எப்படி தற்கொலை செய்யலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க வந்து வீட்டு வாடகைக்கு இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு சொந்தக்கார பெண் அவங்க கதவை தட்டுறாங்க. இந்த பொண்ணு திறந்த உடனே அவங்க சொன்னாங்க, என்னம்மா டெய்லி காலையில நீ வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவ, அப்புறம் சாயந்தரம் நீ வந்து மற்றவங்களோட விளையாடுவ, நேற்று சாயந்தரமும் உன்னை காணோம், இன்னைக்கு காலையிலையும் நீ தண்ணி ஊற்றலை, ஏம்மா என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது சொல்லுது, அக்கா எனக்கு வாழவே பிடிக்கல. ஏம்மா? பாருங்க, நான் செக்கப்புக்கு போனேன், டாக்டர் இப்படிலாம் சொல்லிட்டாங்க, நான் இன்னும் 6 மாதம் தான் உயிரோடு இருக்க போறேன் அப்படின்ட்டு. எனக்கு வாழ பிடிக்கல, நான் எதுக்கு 6 மாதம் கஷ்டப்பட்டு சாகணும், வலியோட சாகணும், இன்னைக்கே என் உயிரை எடுத்துடலாம் அப்படின்னு நான் முடிவில் இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஹே, அந்த காரியம் மட்டும் சொல்லாத, நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். என்னது? நீ நான் சொல்லுவதை கேட்டால் உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும். நீ இப்ப எது பிரச்சனை நினைக்கிறியோ, கேன்சர் எல்லாமே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியா அப்படின்னு. உனக்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, எனக்கு நல்லா தெரியும், நீ வேலைக்கு போகலை, நம்ம 2 பேரும் ஒரு புரிதல் வச்சுக்குவோம். என்னன்னா, இனிமேல் நீ எனக்கு வாடகை கொடுக்க வேண்டாம், உனக்கு சாப்பாடு நான் கொடுக்குறேன், நாங்கள் வேலையாள் இருக்காங்க வீட்டில், டெய்லி சமைக்கிறாங்க, நீ ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா தானே, உனக்கும் சேர்த்து நான் சமைச்சு நான் உணவு கொடுக்குறேன், நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ கூட நீ சாப்பிட்ருக்க மாட்டியே. ஆமாக்கா, சரி கொஞ்சம் இரு என்று சொல்லி வீட்டுக்கு போயிட்டு அவங்க உணவு கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும் பொழுது இன்னும் சில பெண்களோட வந்தாங்க. இவங்க யாருன்னா, நம்ம பங்குல வந்து அன்பியம்லாம் இருக்கும். அவங்க வந்து கத்தோலிக்கர் கிடையாது, புராட்டஸ்டாண்ட் சபையை சேர்ந்தவர்கள். அப்ப அங்க பக்கத்துல இருக்கிற அந்த அன்பியத்தை சேர்ந்தவர்களாம் அவர்கள் அடிக்கடி ஒன்றாக கூடி அவர்கள் ஜெபிப்பது வழக்கம். அந்த அன்பியத்தில் இருக்கிற சில பெண்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு சொன்னாங்க, நாங்க சொல்ற ஒரே ஒரு காரியம் மட்டும் நீ செய் என்று சொல்லி அந்த 5 பேரும் ஹேக்காக அவர்கள் கண்ணை மூடி கண்ணீரோடு ஜெபித்தார்கள், மன்றாடினார்கள். இயேசுவே, நீங்க தான் ஹேக்கு வந்து முழு குணத்தையும் கொடுக்க வேண்டும். இந்த ஜெபிச்சுட்டு அந்த அம்மா சொன்னாங்க ஹே கிட்ட, ஹே, நாங்க டெய்லி உன்னை கவனிச்சுக்கிறோம், நாங்க மாறி மாறி வந்து உனக்கு கம்பெனி கொடுக்குறோம், ஓகே, நீ எங்களோட நல்லா உரையாடலாம், உறவாடலாம், நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், எப்ப எப்பெல்லாம் நாங்க உன் கூட இல்லையோ நீ என்ன செய்யணும், உன்னுடைய கையை அடி வயிற்றுல வச்சு இயேசுவின் அந்த குணமளிக்கும் அந்த பிரசன்னம் உனக்கிட்ட இருக்கிற மாதிரி நீ நினைச்சுப்பார். எவ்வாறு அந்த விவிலியத்திலே பெரும்பாடுள்ள அந்த பெண்ணை அவங்க வந்து இயேசுவின் ஆடையை தொட்டாங்களோ அவர்களுக்கு இயேசு குணத்தை கொடுத்தார். அதே விதமா உனக்கும் இயேசுவை குணப்படுத்துகிறார் என்று சொல்லி நீ இது மாதிரி சொல்லணும். உன்னோட வயிறு அடிவயிறோட நீ பேசிக்கொண்டே இருக்கணும். நீ சொல்லு, அடிவயிறே இயேசு உனக்குள்ள வராரு, உன்னை குணப்படுத்துகிறார் அப்படி சொல்லி சொல்லி நீ உன்னையே அன்பு செய்யணும். புரியுதா? இயேசுவின் அன்பை நீ உள்ள வாங்கிக்கணும். இயேசுவின் அன்பை உள்வாங்கிக் கொண்டால் உனக்கு இந்த வியாதி முற்றிலும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னதுமே இவள் சரி அதையும் செஞ்சு பார்க்கலாமே, ஏனென்றால் எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க, அப்பா கைவிட்டுட்டாரு, அம்மா கைவிட்டுட்டாரு, கணவர் திருமணமாச்சுல அவரும் விட்டுட்டு போயிட்டாரு, மருத்துவர்கள் கூட கைவிட்டுட்டாங்க. ஆனா இவங்க சொல்றாங்க, இயேசு ஒருவர் தான் என்னை அன்பு செய்கிறாரு என்று. சரி, அதையும் நான் முயற்சி செய்து பார்க்கலாம் என்று சொல்லிட்டு தினமும் இப்படி சொல்லுவாங்க, இயேசுவே என் மீது நீங்க கொண்டிருக்கிற அன்புனால நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். Jesus, I thank you for the love you have for me இப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அப்படியே ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. தன்னுடைய வயிறு மீது கரங்களை வைத்து இயேசுவின் பிரசன்னம், இயேசுவின் அந்த ஆன்மீக பிரசன்னம் தனக்குள் வருவதாக, அவருடைய அன்பு வருவதாக அவங்க என்ன செஞ்சாங்க, தியானித்து கொண்டே இருந்தாங்க. 4வது மாசம் கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் கிட்டத்தட்ட 6 மாசத்துல அவங்களுக்கு வலி தெரியல. மருத்துவர்கிட்ட போனா அவங்க உள்ள ஸ்கேன் பண்ணி செக் பண்ணிட்டு மருத்துவர் அப்படியே அதிர்ந்து விட்டார். அவர் சொன்னார், என்னம்மா உனக்கு அவ்வளவு கேன்சர் இருந்துச்சு, அதுவும் 4வது நிலையில் இருந்தது, நீ எப்ப வேணா இறக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இது எப்படிமா உனக்கு ஆச்சு, முற்றிலும் குணமடைஞ்சிட்ட, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு என்று சொன்னதுமே அவள் புரிந்து கொண்டாள், இயேசுவின் அன்பு தன்னுடைய வியாதியை குணப்படுத்தியது என்று. வீட்டிற்கு வந்தாள். வந்து சில நாட்கள்ல ஹேக்கு 2 ஆவியின் கொடைகள் வந்தது அவளுக்கே தெரிந்தது. என்ன தெரியுமா? முதல் கொடை அவளுக்கு குணப்படுத்துகின்ற அந்த ஆவியின் கொடை இருந்தது. இவங்க யார் யார் மேல கை வச்சு ஜெபிச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் வியாதிகள் குணமாகுது. ஒருத்தங்க தலைவலியோட வராங்க, அவங்க ஜெபிச்ச ஒரு 2 நிமிஷத்திலே தலைவலி சரியாயிடுது. இது போன்று அவர்களுக்கு அந்த குணமளிக்கும் வரம் இருந்தது. இரண்டாவது, ஹே படிச்சது எவ்வளோன்னா கிட்டத்தட்ட 6வது வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு புதிதாக ஒரு ஞானம் ஏற்பட்டது. அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான வியாதிகள் இருக்கின்றன. இந்த வியாதிக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு அவர்களுக்கு ஒரு ஞானத்தின் மூலமாக தெரிந்தது. உடனே அவங்களுக்கு அந்த அந்த ஞானம் வந்துச்சு பார்த்தீங்களா? அதை வைத்து அவங்க ஒரு புத்தகம் எழுதினாங்க. ஒவ்வொரு வியாதிக்கும் என்ன காரணம்? சர்க்கரை வியாதி இருந்தால் அதற்கு மன ரீதியான காரணம் இதுதான், கேன்சர் இருந்தா இது மாதிரி காரணம் என்று எல்லா வியாதிகளுக்கும் மன ரீதியான காரணத்தை அவங்க எழுதினாங்க. புத்தகத்தை வெளியிட்டாங்க. கோடிக்கணக்கில் விற்பனை ஆயிற்று உலகம் முழுவதும். அது எந்த அளவுக்கு விற்பனை ஆச்சுன்னா 35 மொழிகளில் அதை மொழிபெயர்த்து கோடிக்கணக்கில் ஒரு தடவை அதை ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுச்சு அந்த அளவிற்கு.
அவங்க இது மாதிரி புத்தகம் வெளியிட்டதுமே மருத்துவத்துறை இருக்கிறாங்களே, அதில் இருக்கிற அந்த டாக்டருங்களாம், அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஹே கிட்ட வந்தாங்க. சொன்னாங்க, ஆமா நீங்க எவ்வளோ படிச்சிருக்கிறீங்க? 6வது தான் படிச்சிருக்கிறேன். ஆமா, 6வது படிச்சுட்டு ஒரு மருத்துவத்தை பற்றி புத்தகம் நீங்க எப்படி எழுத முடியும்? நீங்க என்ன MBBS படிச்சிருக்கிறீங்களா? நீங்க என்ன மருத்துவரா? எப்படி நீங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் வியாதியை பற்றி ஒரு புத்தகம் எழுதலாம்? நாங்க இதை வந்து நாங்க உங்க மேல கேஸ் போட்டு இதை பேன் பண்ண போறோம் அப்படின்னு, தடை செய்ய போறோம். அவங்க சொன்னாங்க, டாக்டர்ஸ் ஏன் என்ன குறை சொல்றீங்க? எனக்கு வந்து ஒரு ஞானத்தால் ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார், அந்த ஞானத்தில் நான் எழுதியிருக்கிறேன். என்னை எழுதாதன்னு நீங்க சொல்ல வேண்டாம். நான் வந்து அந்த புத்தகத்தில் எங்கேயுமே நான் மருத்துவர் என்று நான் சொல்லவில்லை. எனக்கு ஆவியின் கொடையாக இது வந்ததால் அந்த ஞானத்திலிருந்து எழுதுறேன்னு தான் நான் போட்டிருக்கிறேன். அதனால நீங்க ஏன் என்ன தடை செய்றீங்க? அதற்கு பதிலாக நான் சொன்னது வந்து மருத்துவ ரீதியாக விஞ்ஞான ரீதியாக சரியா இல்லையான்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிங்க என்று சொன்னார்கள். மருத்துவர்கள் அதே போன்று செய்தார்கள். அந்த அம்மா சொன்ன விஷயங்கள்ல 96% சரியாக இருந்தது. பாருங்க, அப்ப எப்பொழுது அவர்கள் இயேசுவோட அன்பை அவர்கள் சுவைச்சாங்களோ பாருங்க, அவங்களுக்கு வியாதி குணமானது மட்டுமல்ல, ஆவியின் கொடைகள் மிக தெளிவாக அவர்களுக்கு வெளிப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இதே மாதிரிதான் விவிலியத்திலும் ஒருவர் நம்ம பார்க்கிறோம். விவிலியத்துல தொடக்க நூலிலேயே ஈசாக், அவருக்கு 2 மகன்கள். ஒரு மகன் ஈசாய், அடுத்தது யாக்கோபு. அந்த காலத்துல ஒரு நடைமுறை இருந்தது. என்னன்னா, அப்பாவுடைய சொத்துக்கள் யாருக்கு தெரியுமா போகும்? பொதுவாகவே மூத்த மகனுக்கு போகும். இப்ப அப்படி கிடையாது. வீட்டில் எத்தனை குழந்தைங்களோ சரிசமமாக பிரிச்சு கொடுக்கணும். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அப்பா என்ன செய்வாரு? அதற்கு ஒரு சடங்கே இருந்தது. யார் மூத்த மகனோ, மகள் கூட கிடையாது, மூத்த மகனை அழைத்து அவரை ஆசீர்வாதம் செய்வார். ஆசீர்வாதம் செய்து விட்டால், இப்போ வந்து டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் இப்போ தேவை. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லாம் கிடையாது. அந்த ஒரு சடங்கு ஒன்று வைத்து பெரிய மகனை கூப்பிட்டு அப்பா என்ன பண்ணுவார், அதற்கு சில ஜபம்லாம் இருக்கு, செஞ்சு அவர் தலை மீது கை வைத்து விட்டால் அவ்வளவு சொத்தும் அவருக்கு போயிடும். அப்ப அவருக்கு இருக்கக்கூடிய தங்கச்சிங்க, தம்பிகள், அக்கா இருந்தா கூட இவங்க என்ன செய்யணும்னா, அண்ணனோட பாதுகாப்புல தான் அவங்க இருக்கணும், புரியுதுங்களா? எல்லா சொத்தும் அவர்களுக்கு வந்து விடாது. சரி, ஈசாக்கு வந்து தன்னுடைய சொத்தை யாருக்கு கொடுக்கணும்? பெரிய மகனுக்கு கொடுக்க வேண்டும். அதற்குள்ள நமக்கு தெரியும், யாக்கோபு ஒரு சிறிய சூழ்ச்சி செய்து என்ன செய்யறாரு? அப்பாவின் ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். அப்படின்னா என்ன? எல்லா சொத்தும் யாக்கோபுக்கு போயிடுச்சு. போனதும் அண்ணன் சும்மா இருப்பாரா? பயங்கரமான கடுப்பு, அவரை கொலை செய்ய முயற்சி பண்றார். அப்பாவுக்கும் கண்டிப்பா ஒரு விரக்தி, என்னடா நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்னு. ஆகவே சொந்த அண்ணனே அவரை கொலை செய்ய முயற்சி செய்யறதுனால அவர் ஓடிவிடுகிறார். இந்த லூயிஸ் ஹேக்கு எப்படி ஒரு விரக்தி ஏற்படுறதோ அதே போன்ற ஒரு விரக்தி. எல்லாரும் தன்னை கைவிட்டு விட்டார்கள், அம்மா, அப்பா, அண்ணன். அப்ப அவர் பயணம் செய்கிறார். இதை நம்ம விவிலியத்துல நம்ம வாசிக்க கேட்கிறோம். குறிப்பாக தொடக்க நூல் 28வது பிரிவு 10-22 வசனங்கள். அதுல பார்க்கிறோம், அந்த விரக்தியில போயிட்டு யாக்கோபு ஒரு கல்லை தலானியாக வைத்துக்கொண்டு படுத்திருக்கிறார். அப்ப அவருக்கு ஒரு காட்சி என்னதுன்னா, யாக்கோபுக்கும் விண்ணகத்திற்கும் ஒரு ஏணி. இந்த ஏணியில யாருன்னா வானத்தூதர்கள் மேலும் கீழுமாக போய் கொண்டிருக்கிறார்கள். அதோட அர்த்தம் என்னன்னா, இறைவன் யாக்கோபு கிட்ட சொல்றாரு, இந்த உலகம் உன்னை கைவிடலாம், உனது அப்பா அம்மா கூட பிறந்தவங்க சொந்த பந்தம் எல்லாரும் உன்னை கைவிடலாம், ஆனா முழுமையான அன்பு எங்கிருந்து வருது? மேலிருந்து வருகிறது. அப்ப அந்த வானதூதர்கள் என்ன செய்யறாங்க? மேலிருந்து அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறாங்க. உனக்கு எது எது தேவையோ நான் கொடுப்பேன் என்று இறை செய்தி அவருக்கு தெளிவாக தெரிகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்ம எல்லாருமே அன்பு நமக்கு வேணும் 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 வேணும்னு ஏங்கிக்கிட்டே இருக்கிறோம். சரி, அந்த அன்பு நமக்கு கிடைக்கணும். ஆனா மனிதர்களிடமிருந்து அந்த அன்பு முழுமையா கிடைக்குமா? கிடைக்காது. ஏனென்றால் எல்லாருமே காலி குடங்கள். அப்ப எங்கெங்க அன்பு கிடைக்கும்? இப்போ ஒரு சின்ன பயிற்சி நான் சொல்லித் தருகிறேன். இதை டெய்லி செஞ்சு பாருங்க. பாருங்கள், உங்களுடைய அந்த love டேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அதுல உங்களுக்கு 20%, 30, 40 இவ்வளவுதான் இருக்குதுன்னா, இந்த பயிற்சியை செய்யும் பொழுது சிறு சிறிதாக அது அதிகரிக்கும். அன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இயற்கை விதி இருக்குதுங்க. இந்த இயற்கை விதி எப்படின்னா, அதற்கு ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். நீங்க 1 கிலோ நெல் வச்சிருக்கிறீங்க. அன்னை பூமி கிட்ட இந்த 1 கிலோ நெல்லை நீங்க விதைக்கிறீங்க. அது என்னாகும்? ஒரு 3 மாசம் கழிச்சு 1 கிலோ நீங்க விதைக்கிறீங்க, அது 100 கிலோவாக உங்களுக்கு அது திருப்பி கொடுக்கும் பூமி தாய். இப்ப இதுதான் இயற்கை விதி. இப்ப நீங்க பூமி தாய்கிட்ட சொல்றீங்க, அன்னையே, என் கையில் 1 கிலோ நெல் இருக்குது, அதை நான் தூவிட்டேன்னா என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நான் இழந்துருவேன், அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. நம்ம ஒரு புரிதல் வச்சுக்கலாமா? என்னன்னா, 1 கிலோவா நான் வச்சுக்கிறேன் அந்த நெல்லை, எனக்கு 100 கிலோ வேணாம், 99 கிலோவா திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கெஞ்சினீங்கன்னா பூமி தாய் கேட்குமா? தலைகீழா நின்று பாருங்க, குட்டிக்காரணம் போட்டு பாருங்க, அது கேட்காது. பூமி தாய் என்ன சொல்லும்? 1 கிலோவை எனக்கு கொடு, நான் 100 கிலோவாக திருப்பி கொடுப்பேன். நம்ம சின்ன வயசுல நம்ம எல்லாருக்குமே அன்பு கிடைக்கல, அதனால ஒரு ஏக்கமான கண்கள் இருக்கின்றன நமக்கு. இந்த ஏக்கத்தோட நம்ம ஒரு அன்புக்கு போனோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மை விட்டு ஓடி விடுவார்கள். அப்ப யாருக்கு உள்ளே அன்பு இல்லையோ, நீங்க வெளியில அன்பு தேடுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நம்மளாம் என்ன தெரியுமா செய்யறோம்? கண்ணாடியில முகத்தை பார்த்துக்கிட்டு அந்த பிம்பத்துக்கிட்ட சொல்றோம், நம்ம முறைச்சுக்கிட்டே என்னை பார்த்து சிரி, என்னை பார்த்து சிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா சிரிக்குமா? நீங்க 100 தடவை சொன்னாலும் சிரிக்காது. உங்களுடைய கண்ணாடி பிம்பம் சிரிக்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? கண்ணாடியை வைத்து அப்படி சிரித்தால் போதும், ஒரு வினாடியில் அதுவும் சிரிக்கும். இந்த உலகத்துக்கு நீங்க அன்பு வேணும் அன்பு வேணும்னு போக போக உங்களை விட்டு அவங்க ஓடிக்கொண்டே இருப்பார்கள். யாருக்கு அன்பில்லையோ அவர்கள் கண்கள் ஏக்கமான ஒரு கண்களாக இருக்கும். அப்ப ஏக்கமான கண்களை வைத்து நீங்க யார்கிட்ட போனாலும் அவங்க என்ன செய்வாங்க? உங்களை விட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நெருங்கி வரமாட்டார்கள், அன்பு கொடுக்க மாட்டார்கள். அப்ப அன்பு வேண்டும் என்றால் நீங்க அன்பை கொடுக்கணும். ஆனா இதுல ஒரு பிரச்சனை, நானும் காலி குடம், நம்மளும் காலி குடம், எப்படி அன்பை கொடுக்கறது? இங்க அன்பு இருந்தா தானே அங்க கொடுக்க முடியும், சட்டியில இருந்தா தானே அகப்பைக்கு வரும். இதற்காக ஒரு சின்ன பயிற்சி நீங்க இன்னையில இருந்து செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததுமே கொஞ்ச நேரம் இருக்குது உங்களுக்கு, ஒரு நேரத்தை ஏற்படுத்திக்கோங்க. கண்களை மூடி இந்த ஒரு தியானம் செய்யணும். என்னது? நமக்கு தூய்மையான அன்பு எங்கிருந்து கிடைக்கும்? மேலிருந்து மட்டும்தான் கிடைக்கும். லூவிஸே அவங்களுடைய வயதில், சிறு வயதில் அதை புரிந்து கொண்டார்கள். அதே போன்று விவிலியத்துல யாக்கோபு, இந்த உலகமே அவரை கைவிட்ட பொழுது இறைவன் ஒருவரே அவரை தாங்கினார். ஆகவே தூய்மையான அன்பு எங்கிருந்து கிடைக்கும்? மேலிருந்து கிடைக்கும். அப்ப நீங்க கண்களை மூடி என்ன செய்யணும்? நீங்க ஒரு பாத்திரமாக கற்பனை செஞ்சுக்கோங்க. மேல இருந்து அன்பு வருது, இறைவனோட அன்பு, தந்தை, மகன், தூய ஆவியார், அப்புறம் அன்னை மரியா, யோசேப்பு, அங்க இருக்கிற புனிதர்கள், வானத்தூதர்கள் எல்லாம் உங்களை அன்பு செய்யறாங்க. யாக்கோபுக்கு ஒரு ஏணியாக தெரிந்தது வானத்தூதர்கள் மேலும் கீழுமாக சென்றார்கள். உங்களுக்கு எப்படி கற்பனை செஞ்சா வசதியா இருக்குதோ அது போன்று நீங்கள் செய்து கொள்ளலாம். மேலிருந்து அந்த அன்பை நீங்கள் பெறுங்கள். பெற்று உங்க இதயத்துல அன்பு நிறைஞ்சிருக்குல்ல, உங்கள் இதயத்திலிருந்து அந்த அன்பை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் கொடுங்க. அது எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், முதல்ல பிரபஞ்சம் முழுவதையும் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த அன்பு அவங்க கிட்ட போகணும் என்று நினையுங்கள். இரண்டாவது, நமது பூமி உருண்டை, அதை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், அன்பை கொடுக்க வேண்டும். மேலிருந்து வாங்குற அன்பை நீங்க கொடுங்க, உங்க அன்பை கொடுக்காதீங்க, நீங்க காலி குடம். மேலிருந்து வாங்கி அதை கொடுங்கள். அடுத்தது, இந்தியாவை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். அதன் பிறகு இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா தமிழ்நாடு, அல்லது உலகத்துல எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்த அன்பை அனுப்ப வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு யார் யார் பிடிச்சிருக்குதோ அவங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய குடும்பத்தினருக்கு அனுப்புங்க, உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இறுதியாக யார் யார் மீது நீங்க பகைமை உணர்வு வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கும் சேர்த்து அனுப்பி பாருங்க. அப்படி கஷ்டமா இருக்குன்னா விட்டுடுங்க. எப்பொழுது முடிகிறதோ அவர்களுக்கும் இந்த அன்பை அனுப்பி பாருங்க. உங்ககிட்ட இருந்து அந்த போற அன்பு உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய மூளைக்கு முதலில் செல்லும். அது போக போக அவங்க மூளை வந்து கணக்கு போடும், நீங்க இவ்வளவு அன்பு கொடுக்குறீங்க, அதுக்கு தெரியாது நீங்க கடவுள்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு தெரியாது. அதுக்கு வந்து நீங்க அன்பு கொடுப்பதாக நினைத்து கொண்டு கொண்டு இப்ப பாருங்களேன், நீங்க பயணம் செய்றீங்க, அப்ப முன்ன பின்ன தெரியாதவங்க உங்களை சுத்தி இருக்கிறாங்க, நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறீங்க. அவங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு உணவு வாங்கி அவங்க சப்ளை பண்ணிடுறாங்க. அப்ப நமக்கு என்ன தோணும், ஏதாவது ஒரு விதத்துல நானும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு. அவங்க உணவு கொடுத்தோன்னே நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்வீங்க, ஏதாவது டிஃபன் அல்லது ஏதாவது வருது கட்லெட்டு, காஃபி, அதை நீங்க வாங்கி அவங்களுக்கு கொடுப்பீங்க. அப்ப எப்பொழுது பிறருக்கு இந்த நிபந்தனையற்ற அன்பு நீங்க கொடுக்குறீங்களோ, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள்ல அவங்க மூளை சொல்லும், நீங்க வந்து ரொம்ப அன்பானவர் என்று. அப்ப பாருங்க, அவர்கள் உங்களுக்கு அன்பு காட்ட ஆரம்பிப்பாங்க. அப்ப அன்பை பெற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அன்பை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். சரிங்க, இப்ப கடவுளுக்கும் நமக்கும் உள்ள அன்பை பற்றி பார்க்கலாம். ஒரு கேள்வி, நம்ம பொதுவாகவே பெரியவங்களாம் சொல்லுவாங்க, வர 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 காலம் கெட்டு போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா? அடுத்தது, சரி, இறைவன் நம்மை படைத்தார் பார்த்தீங்களா, தொடக்க நூல், அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் ஆயிரக்கணக்கான வருஷம், லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆயிருக்கலாம். கடவுளுக்கும் மனிதருக்கும் உள்ள அந்த அன்புறவு எப்படி இருக்குது? காலம் செல்ல செல்ல அது வலுவு அடைகிறதா, வலுவு இழக்கிறதா? அதாவது நீங்க இப்படி சொல்லுங்க, காலம் போக போக கடவுளுக்கும் நமக்கும் உள்ள அன்பு அதிகரிக்குதா இல்லாட்டி குறையுதா?
சரி, விவிலியத்திலே பார்க்கலாம் நம்ம அன்பு எப்படி இருக்குது அப்படின்னு. தொடக்க நூல் அதில் வாசிக்கிறோம் 3:8. அதில் கடவுளுக்கும் ஆதாமுக்கும் என்ன தொடர்புன்னு பார்க்கலாம். இது வந்து மனித கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கிறோம். எப்பப்ப கடவுள் வாக்கிங் போறாரோ அப்பொழுதுதான் ஆதாமை அவர் சந்திக்கிறார். அதுக்கு அடுத்து விடுதலை பயணம் 3:7, அதிலே நாம பார்க்கிறோம். கடவுள் பாருங்க, அவர் சொல்லுகிறார், எப்பப்பெல்லாம் இஸ்ராயல் கண்ணீர் வடிக்கிறார்களோ அவர்களுடைய கண்ணீரை நான் காண்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்து விடுதலை பயணம் 13:21 கடவுள் என்ன செய்கிறார்? இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்திலே செல்லும் பொழுது காலையிலே மேகத்தின் மூலமாகவும் இரவிலே நெருப்புத்தூணின் மூலமாகவும் அல்லும் பகலும் கூட இருக்கிறார், கூடவே போறார். ஆனா இதுல என்ன பிரச்சனை? நமக்கும் மேகத்துக்கும் எவ்வளவு தூரம்? 20,000 அடி, சரிங்களா? ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கம் வருது. அதன் பிறகு விடுதலை பயணம் 40:34 38, அதுல வந்து கூடாரத்திற்குள் இறைவன் நுழைகிறார். பார்த்தீங்களா? அப்படின்னா குடும்ப நபராக மாறிவிடுகிறார். இவங்க பயணம் செய்யும்போது கூடாரம் தானே அமைக்க முடியும். அந்த கூடாரத்திற்குள்ளே இறைவன் வந்திருக்கிறார் உடன்படிக்கை பேழையின் மூலமாக. அவருக்கு அங்கதான் இருக்கணும்னு ஆசை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க? வலுக்கட்டாயமாக ஒரு ஆலயம் கட்டி அதுல கொண்டு போய் இறைவனை வைத்து விடுகிறார்கள். நம்ம பார்த்தோம் என்றால் 1 அரசர் 8:6 வலுக்கட்டாயமா கடவுளை கொண்டு போய் வைக்கிறாங்க. அவர் வேண்டான்னு சொல்றாரு. அப்ப கடவுள் அந்த இடம் பிடிக்காமல் அவர் என்ன செய்கிறாரு? அந்த இடத்தை விட்டு நீங்கி விடுகிறார். எசேக்கியேல் 10வது பிரிவு 1-22, இறைவன் அந்த பேழையை விட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார். அதன் பிறகு 500 ஆண்டுகள் கழித்து இயேசுவின் உருவத்திலே இறைவன் வருகிறார். உள்ளே வந்ததுமே அவர் ஒரு குழந்தையாக இருந்து வளர்ந்து கடைசியில் நற்கருணையின் மூலமாக இயேசு என்ன தெரியுமா செய்கிறாரு? நமது உடலுக்குள் வந்து விடுகிறார். யோவான் 6:53-58. அவர் நமது உடல் இரத்தமாக அவர் மாறிவிடுகிறார். தசையின் தசையாக, எலும்பின் எலும்பாக, இரத்தத்தின் இரத்தமாக மாறிவிடுகிறார். மாறிய இறைவன் கடைசியில பாருங்க, பவுல் சொல்லுகிறார் 1 கொரிந்தியர் 6:19 நாம் தூய ஆவியின் ஆலயமாக மாறிவிடுகிறோம். அவர் பாருங்க, கட்டடம் ஆலயத்தை விட நமது இதயத்தில் அவர் குடிக்கொள்ள விரும்புகிறார். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு அன்பு. அப்ப காலம் செல்ல செல்ல நமக்கும் இறைவனுக்கும் அன்பு அதிகரிக்கிறது. நாம் தான் அதை உணர்ந்து கொண்டு இறைவனது அன்பை வாங்கி பிறருக்கு நாம் கொடையாக கொடுப்போம். அன்பின் பிள்ளைகளாக, மகிழ்ச்சியின் அரசிகளாக, மன்னர்களாக இறைவன் உங்களை உயர்த்துவார். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையினுடைய இறுதி தருணத்தில் தான் உணர்கின்றேன், வாழ்க்கையின் கட்டுப்பாட்டில் கிடையாது. முதல் நோக்கம் அவர்கள் இந்த கொடுக்கப்பட்ட மானிட வாழ்வை திருப்தியாக, நிறைவாக, மகிழ்வாக வாழ வேண்டும்.